Hi viewers, welcome to V V Creations. என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா பீட்ரூட்டோட யூசஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ரெகுலர் ஃபுட்டில் பீட்ரூட் எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம், என்னென்ன நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த பீட்ரூட்டில் வந்து பீட்டா லைன் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கேன்சரை உண்டு பண்ணுற ஃப்ரீ ரேடிக்கல் செல்ஸை வந்து இதை வந்து ரிமூவ் பண்ணுறதுனால, அதை ரெடியூஸ் பண்ணுறதுனால இதை வந்து கே எல்லா டைப் ஆஃப் கேன்சரும் கேன்சரையும் தடுக்கிறதுக்கு இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் உள்ள பீட்டா லைன் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இதில் ஆல்ஃபா லிப்போயிக் ஆசிட் இருக்குது. இந்த ஆசிட் என்ன பண்ணணும், ஆல்ஃபா லிப்போயிக் ஆசிட் இந்த ஆசிட் என்ன பண்ணணும்னா கண் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதனால பி டைப் டூ டயபெட்டிஸை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் ஆல் டைப் ஆஃப் சுகரை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது லிவரில் உள்ள தேவையற்ற கழிவுகளை வந்து ரிமூவ் பண்ணுறதும் டெடாக்ஸ் லிவர் டெடாக்ஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும் ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் நைட்ரேட் அப்படிங்கிற ஒரு நியூட்ரியன்ட் வந்து என்ன எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, அந்த ஊட்டச்சத்து நைட்ரேட்டுங்கிற ஊட்டச்சத்து இந்த பீட்ரூட்டில் இருக்க ஊட்டச்சத்து எதுக்கு யூஸ் ஆகுதுனாக்கா பிளட் ப்ரெஷரை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. ஸோ அதனால் இது பிளட் வெசல்ஸில், அதாவது ரத்த நாளங்களில் வந்து ஃபேட் டெபாசிட் ஆகிறத வந்து ரிமூவ் பண்ணிடுது. இப்படி ரிமூவ் பண்ணுறதுனால கரோனரி ஹார்ட் டிசீஸுங்கிற ஒரு வகையான இதய நோயை வந்து இது வந்து வராமல் நம்ம ஹார்ட்டை வந்து சேவ் பண்ணுறதுக்கு, ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த பீட்ரூட்டு. அது மட்டும் இல்லாமல் இது பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணி கொடுக்குது. நம்மளோட ரத்தத்தை பியூரிஃபை பண்ணி சுத்திகரித்து கொடுக்கறதுனால அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரத்தத்தில் உள்ள டெடாக்ஸ் தேவையற்ற கழிவுகளெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பீட்ரூட்டில் folate folate and iron content, அதாவது இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால இது நம்ம பிளட்டில் ஹீமோக்ளோபின் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும், அதனால் ரெட் பிளட் செல்ஸ் அந்த ரத்த சிவப்பணுக்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹீமோக்ளோபின் இன் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால ரத்த சோகை போன்ற நோய்கள்லாம் வராமல், அனிமியா ப்ராப்ளம்லாம் வராமல் தடு வராத தடுக்கிறத தடுக்கிற வரதை தடுக்கிறதும் இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது பிரெயினோட டெடாக்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், பிரெயின் வந்து ரொம்ப நம்மளோட மூளை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவேட் ஆகுறதுக்கும் இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூளையில் உள்ள டெட்டாக்ஸை ரிமூவ் பண்ணுறதுனால மூளை வந்து சுறுசுறுப்பாக ஆக்டிவ் ஆகுறதுக்கும் ரொம்பவே அதோட ஒர்க் வந்து ஆக்டிவாக இருக்கிறதுக்கும் இந்த மூ இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இது லோ, அது மட்டும் இல்லாமல் இது லோ கலோரி கண்டென்ட் கூட, லோ கலோரி ஃபுட்டு கூட. அது அதனால ரெடியூஸ் ஃபேட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. அதனால் வெயிட் ரிடக்ஷன் பண்ணுறதுக்கும் இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால, அதாவது நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால இது நம்மளோட டைஜஷன் செரிமானத்தை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் ப்ராப்ளம், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்தையும் வந்து ரிமூவ் பண்ணுது இந்த பீட்ரூட்டு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்மளோட இம்யூனிட்டியை, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துறதுக்கும் இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்போ பீட்ரூட் வந்து ஹார்ட்டை சேவ் பண்ணுறதுக்கு, லிவரில் உள்ள டிடாக்ஸ் அண்ட் பிரெயினில் உள்ள டிடாக்ஸ் வந்து ரிமூவ் பண்ணி அதோட ஆக்டிவேஷனுக்கு, அது மட்டும் இல்லாமல் அனிமியா ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கும், வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும், டைஜஷன் அண்ட் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேவா? இப்போ பீட்ரூட்டோட யூசஸ் பற்றி பார்த்தோமா? அப்போ டெய்லி நம்ம டெய்லி எடுத்துக்கிட்டாலும் வீக்லி ஒன்ஸ் ஆகுது. இப்போ வீக்லி ஒன்ஸ் ஆகுது நம்ம இந்த பீட்ரூட்டை நம்ம வந்து ஃபுட் ஐட்டமில் எடுத்துக்குவோம். நம்ம தேவையான எல்லா பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சுக்குவோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் வரும். Okay viewers, bye, thank you.